Hi friends, welcome to நம்ம ஊர் சமையல். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஆஃப் கேஜி எறா வடி பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். நான் அளவுகள் எல்லாமே கீழேயும் மென்ஷன் பண்ணுறேன். இப்போ நான் ஒவ்வொன்றும் ஆட் பண்ணும்போதும் சொல்கிறேன். நான் ஒரு கிலோ பிரியாணி பாத்திரம் எடுத்து அதில் நூறு எம்எல் ஆயில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆன ஹீட் ஆனதுக்கப்புறம் அரை கிராம் பட்டை, அரை கிராம் ஏலக்காய், அரை கிராம் கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இரநூறு கிராம் வெங்காயம் வந்து நீளமாக நறுக்கி ஆயிலே ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக மாறி வரணும். அது வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி விடலாம். இந்த வெங்காயம் வேகிற ஸ்டேஜில் நம்ம இங்கே வெங்காயம் போட்ட உடனே நமக்கு அரிசி வேக வைக்கிற தண்ணியை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். ஏன்னா இந்த வெங்காயம் மசாலா எல்லாம் வெந்து வர அந்த ம அரிசியும் வந்து வெந்து வர்றதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வெங்காயத்தை போட்ட உடனே நமக்கு தண்ணி நீங்கள் அடுப்பில் வச்சிட்டிங்கன்னா ஈக்குவலாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறி வந்துருச்சு. இப்போ ஒரு பிஞ்ச் அளவு புதினா கொத்தமல்லியை வந்து நான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி எண்ணெயிலே ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு. இப்போ புதினாவும் பச்சை மிளகாயும் சேர்த்தே ஆட் பண்ணிடலாம். கண்டிப்பாக ஒன் டைம் நான் சொன்ன மாதிரி அளவுகளோடு செஞ்சு பாருங்கள் சிஸ்டர். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். திரும்ப திரும்ப நீங்கள் இதே மாதிரி தான் செய்வீங்க. இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஐம்பது கிராம் இஞ்சி, இருபத்தஞ்சி கிராம் பூண்டு, இது ரெண்டையுமே சம இந்த அளவு எடுத்து அரைச்சி நான் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு மட்டும் எப்பயுமே பிரியாணி செய்யும்போது உடனே அரைச்சி உடனே செய்யுங்க. அப்போ தான் இன்னுமே பிரியாணியோடைய டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். நம்ம பேக்கெட்டோ இல்லை பழைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்தளவு டேஸ்ட்டு கிடைக்காது. இப்போ நான் இரநூறு கிராம் தக்காளி எடுத்து நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன் ஒல்லியாக. அது கூடவே நூறு தயிர் ஆட் பண்ணி ரெண்டையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா ஒன்று சேர மசிஞ்சு வரட்டும். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த மசாலா வேகிறதுக்கான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணும்போது தக்காளி இன்னும் நல்லா நமக்கு மசிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், இப்போவே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது.
நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இப்போ ஸ்லோவில் வைங்க. நான் வந்து அரை கிலோ பிரியாணி அரிசிக்கு அரை லிட்ரு தண்ணி எடுத்திருக்கேன். அதை அது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன அளவுகளோட ஃபாலோ பண்ணுங்கள் சிஸ்டர், கண்டிப்பாக கரெக்டாக வரும். தண்ணி நிறையா ஊற்றிட்டாலும் பிரியாணி குழஞ்சிரும், ரொம்ப கம்மியாக ஊற்றிட்டாலும் அரிசியாக பருக்கையாக இருக்கும். அப்போ அது சாப்பிடும்போது அந்தளவு நமக்கு கடை இதாக இருக்காது. இப்போ மூடி போட்டு ஃபாஸ்ட்டாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடலாம். அதே சமயம் அந்த சைடு அரிசி பாருங்கள், நான் அமுக்கும் போது எந்த அளவு இருக்குது பார்த்திங்கன்னா பாதி பர்சன்ட் வெந்தால் போதும். இப்போ இந்த மாதிரி ஜல்லாடையில் வச்சு அரிசியை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இதே இதில் நான் அடிக்கனமான ஒரு தோசை தவாயை வந்து இப்போ சூடு பண்ணுறேன். இப்போ பாருங்கள், வடித்து எடுத்தாச்சு. தண்ணி வடியட்டும், அது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வைப்போம். அதுக்கிடையில் நம்ம எறாவை வந்து மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கோம். அந்த எறாவை அது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து எறா சின்ன எறா தான் என் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பெரிய எறா அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. உங்களுக்கு பெரிய எறா தான் கிடச்சிச்சின்னா நீங்கள் பெரிய எறா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எறா சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃபாஸ்ட்டாக கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நடுவில் கொதிக்குது பார்த்திங்களா தண்ணி, அந்த இடத்துல வந்து கரெக்டாக அரிசியை வந்து நம்ம ஆட் பண்ணோம். ஆட் பண்ணி விட்டு எல்லாமே அரிசி தண்ணி கொஞ்சம் ஈக்குவலாக ஆகிற மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம கிளறி விடலாம். அரிசியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதா, பாதி தான் வெந்திருக்கும். இப்போ இந்த நம்ம தம்மில் வைக்கிறதுல நமக்கு ஃபுல்லாக நல்லா நம்ம வெந்து நல்லா வந்துடும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஒவ்வொரு லைக்கும் என்னை இன்னும் ஊக்குவிக்கும். தண்ணி ஸ்டேஜ் பார்த்தீங்களா, இந்த அளவு தண்ணி இருக்குது. அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து தோசை தவாவில் வந்து பிரியாணி சட்டியை வச்சிடலாம். மேலே ஒரு மூடியை போட்டு நம்ம தண்ணி வடித்தோம்ல சூடு தண்ணி, அந்த தண்ணியை நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அதை அது மேலவே வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் ஸ்லோவில் ஃபுல் ஸ்லோவில் வச்சுருங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு அரிசியும் எப்படி வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. கீழே ஃபுல்லாக ஒரு சொட்டு தண்ணி இல்லை. என் பசங்க இந்த ஸ்டேஜ்லேயே அம்மா வாசனை பயங்கரமாக வருது, சாப்பாடு சீக்கிரம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வீடு ஃபுல்லாகவே பயங்கர வாசனை. பாருங்கள் எந்த அளவு வந்திருக்கு பார்த்தீங்களா. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்ம இவ்வளோக்கும் கலர் பவுட்ரு எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை. இருந்தாலும் நம்ம ஆட் பண்ண அந்த வெறும் வெங்காயம் தக்காளி மசாலா வச்சு நம்ம ஒரு டேஸ்டான ஒரு எறா பிரியாணி பிரியாணி ரெடி பண்ணியிருக்கோம்.
பார்க்கும்போதே கண்டிப்பாக உங்களுக்கும் ஆசையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஆசையோடு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எந்த அளவு உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எறா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்டில் ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு ஃபீட்பேக் கொடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.